Hi students, welcome to Chennai I A S Academy. நம்ம மாற்றம் டெஸ்ட்டில் அடுத்ததாக டுவெல்த், ஓகேவா, டெஸ்ட் நம்பர் டுவெல்ல வரோம். இன்னைக்கு வந்து நமக்கு இந்த டெஸ்ட்ல இருந்தால் ஐஎன்எம், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜாகிரபி, ஓகே, ஐஎன்எம் அண்ட் ஜாகிரபி புதுசாக அடுத்த ஸ்டெப் நம்ம எடுக்கிறோம். அதுக்கப்புறம் tamil முடிஞ்சது. இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் கூட வந்துடும். கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் ஜனவரி பிப்ரவரி மாத கரண்ட் அஃபேர்ஸ் நடப்பு நிகழ்வுகளை வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து வரக்கூடிய வாரங்களில் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நம்ம கிளாஸஸ் அதிகமாக நம்ம போடலாம். ஓகேங்களா? அது வந்து கம்மிங் வீக்ஸில் நோட்டிஃபிகேஷனை பொறுத்து நம்ம அடுத்தடுத்து கிளாஸ் போடலாம். ஓகேங்களா? இதான் கொஸ்டின். கொஸ்டின் பேப்பர் எப்பவும் போல டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? கொஸ்டினோட சிலபஸை பொறுத்த வரைக்கும் ஜனவரி பிப்ரவரி கிளாஸ் கரண்ட் அஃபேர்ஸ், ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் முக்கியமான ஃபர்ஸ்ட் சிலபஸ்ல ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் ஃபுல்லாக அமைவிடம், இயற்கை அமைவுகள், பருவமழை, வா மழைப்பொழிவு, வானிலை, காலநிலை, நீர் வளங்கள், இந்திய ஆறுகள், மண், கனிமங்கள், இயற்கை வளம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து மேக்ஸை பொறுத்த வரைக்கும் MATHS ஆல்ரெடி எல்லாமே நம்ம முடிச்சிட்டோம். அதனால ஒரு கம்பைன்ட் ஒரு குரூப் ஆஃப் ஒரு MATHS, ஓகேங்களா? சுருக்குதல், எல்சிஎம், ஹெச்சிஎஃப், விகிதாச்சாரம், வயது, சதவீதம், இந்த கணக்கெல்லாம். ஓகேங்களா? ஐஎன்எம் உடைய ஃபர்ஸ்ட் டாபிக், ஓகே, தேசிய மறுமலர்ச்சி, பிரிட்டிஷ்க்கு எதிரான தொடக்க கிளர்ச்சிகள், Indian National Congress. Indian National Congress சொன்னாலே எல்லாமே வந்துடும். ஓகேங்களா? இதோடைய பிடிஎஃப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுத்துருக்கேன். லாஸ்ட் இதுக்குரிய ஆன்சர் கீ இருக்கும். சரிங்களா?